கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்த அந்த Solar Panel எனக்கு இவ்வளோ யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கலங்க. பார்க்குறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. இதை எடுத்துகிட்டு வரப்போ சரின்னு சொல்லிட்டு வோல்டேஜ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேங்க. அது நார்மலாக வந்து வெளிச்சத்தில் வைக்கிறப்பயே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வோல்டேஜ் கிட்ட வந்துச்சு. இது கரெக்டாக தான் ஒர்க் ஆச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போட்டிருந்தேன். இன்றைக்கின்னு பார்த்து எங்கள் ஊரில் சடவுன் ஆயிடுச்சிங்க. உடனே வந்து அந்த Solar Panel எடுத்து மேலே வந்து வச்சு ஒரு செட்டப் வந்து பண்ணியாச்சு. இதுலேருந்து மொபைலுக்கு கூட சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம், எனக்கு அது அவசியம் இல்லை. இதுலேருந்து வந்து அப்படியே வந்து வயரை எடுத்து ஜன்னல் வழியாக அங்கிட்ட எடுத்துக்கிட்டேன். இதை வச்சு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து கீழே வந்து போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வயர் இங்கேருந்து எடுத்துருக்கேன்னா அதுலேருந்து வயர் இன்னொன்று எடுத்து மேலே வந்து ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன வாட்டர் மோட்டரை கனெக்ட் பண்ணி அதிலேருந்து டியூப்பை மேலே எடுத்து அதிலேருந்து தண்ணி வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு இருபது கோல்டு ஃபிஷ்ஷுக்கு மேலே இருக்குங்க. மோட்ரு லைட்னா செத்து போயிடும். ஸோ அதனால் இன்றைக்கி சடவுன் ஆயிடுச்சா, சரி இது வந்து ஆக்சிஜன் வந்து அதுக்கு மேலே வந்து இருக்கும், அதாட்ட வந்து விழுந்துக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் ஆக்சிஜன் வந்து அதுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு சின்ன செட்டப் மாதிரி பண்ணியே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேங்க. சாயங்காலம் கரண்ட் வரும், அது வரைக்கும் அதாட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஃபிஷஸ்லாம் நல்லா ஹெல்த்தியாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.